Hey hi, good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ நம்ம வந்து அறுபத்தி ரெண்டாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். அண்ட் முதல்ல வந்து வேர்ச்சொல் வேர்ச்சொல் அறிதல் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் அந்த சொல்லெல்லாம் படிச்சிடுறேன், கேளுங்க. அதன் பிறகு பதில் என்னவாக இருக்கும் யோசித்து வச்சுக்கோங்க, நம்ம பதில் வந்து பேசுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொணர்ந்தான், அப்புறம் கொன்றதை, கொடாமை, குறைத்தது, குடித்தான், குளித்தான், கூறினான், கொள்ளுதல், கொன்றான், கொய்தான். ஸோ இதெல்லாம் வந்து சொற்கள். ஸோ இதற்கான வேர்ச்சொல் என்ன, அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொணர்ந்தான் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கொணர், கொணர்ந்தான் அப்படின்னா கொணர், கொன்றதை அப்படின்னா கொல், அதுபோல் கொடாமை அப்படின்னாலும் கொல், அதுபோல் குறைத்தது, குறைத்தது அப்படின்னா குறை, குடித்தான் அப்படின்னா குடி, குளித்தான் அப்படின்னா குழி, அதுபோல் கூறினான் அப்படின்னா கூறு, கொல்லுதல் அப்படின்னா கொல், போல் கொன்றான் அப்படின்னாலும் கொல். லகர வேறுபாடு புரிஞ்சுக்கிறீங்கன்றீங்க. கொய்தான் அப்படின்னா கொய். ஸோ இப்போ இதெல்லாம் தான் நம்ம வந்து சொல்கிறது. ஸோ இப்போ இதற்கான அந்த இது பார்த்துடலாம். அறுபத்தி ரெண்டாவது நாளில் வேர் சொல்லுங்கிற ஃபஸ்ட்டு டாபிக் பார்க்குறோம், அதுக்கான பதிலில் பார்த்துடலாம். கொணர்ந்தான் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கொணர். அதுபோல் கொன்றதை அப்படின்னா கொல், அதுபோல் கொடாமை அப்படின்னாலும் கொல். லகர வேறுபாடு பார்த்துக்கணும். அதுபோல் இங்கே கொன்றதைன்னு சொல்கிறோம், அதனால் கொல். இங்கே கொடாமை அப்படிங்கிறது கொடாமை, கொடுக்காமல் இருக்கிறது இல்லையா, கொடாமைங்கிறது கொல். குறைத்தது அப்படின்னா குறை, குடித்தான்னா குடி, அதுபோல் குளித்தான் அப்படின்னா குழி, அதுபோல் கூறினான் அப்படின்னா கூறு, கொல்லுதல் அப்படின்னா கொல், அதுபோல் கொன்றான் அப்படின்னாலும் கொல், அதுபோல் கொய்தான் அப்படின்னா கொய், கொய்தான் அப்படின்னா கொய் அப்படின்னு சொல்லிடுறோம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து வேர்ச்சொல். அதற்கு அடுத்ததில் வந்து சொல்லும் பொருளும் அறிதல். ஸோ இந்த சொல்லும் பொருளும் அறிதல் அப்படிங்கிறதுல அந்த சொல்லு அதற்கான பொருள் அதுபோல் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து செம்மையருக்கு, அதற்கு அடுத்ததில் ஏவல், அதுக்கு அடுத்ததில் பராபரமே, அதற்கு அடுத்ததில் பனி, அப்புறம் எய்தும், அதற்கு அடுத்ததில் எல்லாரும், அல்லாமல், சுயம், உள்ளீடுகள், உள்ளீடுகள், அதுக்கு அடுத்ததில் அஞ்சினர், அஞ்சினர். ஸோ இதெல்லாம் தான் பார்க்குறோம். இப்போ சொல்லும் பொருளும் அறிதல், இதில் வந்து செம்மையருக்கு அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா சான்றோருக்கு, ஏவல் அப்படின்னா தொண்டு, அதுபோல் பராபரமே அப்படின்னா மேலான பொருளே, அதுபோல் பனி அப்படின்னாலும் தொண்டு, எய்தும் அப்படின்னா கிடைக்கும், எய்தும் அப்படின்னா கிடைக்கும், எல்லாரும் அப்படின்னா எல்லா மக்களும், அல்லாமல் அப்படின்னா அதை தவிர, அதுபோல் சுயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தனித்தன்மை, அதுபோல் உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை, அதுபோல் அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர், அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர் அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஓகே டன். இப்போது சொல்லும் பொருளும் அறிதல். ஸோ இதில் வந்து நம்ம இன்னொரு முறை அதை ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணிடலாம். ஸோ செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு, ஏவல் அப்படின்னா தொண்டு, அதுபோல் பராபரமே அப்படின்னா மேலான பொருளே, பனி அப்படின்னாலும் தொண்டு, எய்தும் அப்படின்னா கிடைக்கும், அதுபோல் எல்லாரும் அப்படின்னா எல்லா மக்களும், அதுபோல் அல்லாமல் அப்படின்னா அதை தவிர, சுயம் அப்படின்னா தனித்தன்மை, உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை, உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை, அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர். சரி, அதற்கு அடுத்ததில் தொடர் வகையை அறிதல். இது பொறுமையாக நிதானமாக உள்வாங்குங்க, கேள்வியை புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அதை சரியாக படிச்சுக்கலாம். பயப்படாமல் அது சார்ந்த ஒரு சரியாக இருக்குமா என்ன அப்படின்னு போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் கான்ஃபிடண்ட்டாக வந்து ஆன்சரை யோசித்து வச்சுக்கோங்க. தப்பாக இருந்தால் கற்றுக்கலாம், என்ன வந்து தவறாக இருக்குது, ஏன் வந்து மாறுச்சுங்கிறத பார்த்துக்கோங்க. பெருசாக தன்வினைக்கும் இந்த செய்வினைக்கும் மட்டும்தான் கன்ஃபியூஸ் ஆகும், மீதி எல்லாம் ஓரளவு கொண்டு வந்துடலாம். தைரியமாக வந்து அதை ஃபேஸ் பண்ணி அந்த கொஸ்டின் நிறைய கேள்வி ப்ராக்டிஸ் பண்ணணும், அவ்வளோதான் தேவை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய கேள்விகளை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த விஷயத்தை நல்லா படிச்சுக்கலாம். குடத்தை உருட்டினான், அவ்வளோதான். எவ்வகை வாக்கியம்? செயபாட்டு வினை, செய்வினை, பிறவினை, தன்வினை. இப்போ இதில் செய்வினை வந்துருச்சு, தன்வினை வந்துருச்சு. உருட்டினான் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ செயபாட்டு வினையா பிறவினையா இருக்குமா இல்லையா? ஸோ அதற்கான அந்த இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சரி. இப்போ ஒரு எழுவாய் தானே வேலையை செஞ்சேன்னா தன்வினை. அதுவே வந்து பிறருக்காக வேலை செய்தாலோ, இப்போ ஆசிரியர் பாடம் கற்பித்தார் அப்படின்னா பிறருக்காக வேலை செய்கிறார், அப்படி இருந்தாலோ பிறரை வைத்து தன்னுடைய வேலை செய்தாலோ அதெல்லாம் பிறவினை. அதுபோல் எழுவாய் வந்து வேலையை செய்யும் போது செய்வினைன்னு சொல்லிடுவோம். பட் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, செய்யப்படு பொருள் இருக்கும். இப்போ முருகன் பாடினானுக்கும் முருகன் பாட்டு பாடினான் அப்படிங்கிறதுக்குள்ள வேறுபாடு தான் அந்த தன்வினை செய்வினைக்குமான வேறுபாடு. எதை எதனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு பதில் வந்ததுன்னா அதுதான் செய்யப்படு பொருள். இப்போ முருகன் பாட்டு பாடினான், முருகன் என்ன பாடினான், எதை பாடினான், பாட்டு பாடினான். அது அது மாதிரி ஒரு ஒரு கேள்விக்கு பதிலாக அமைதில்லை, அது வந்து செய்யப்படு பொருள். அதுபோல் செயபாட்டு வினை தொடர் அப்படின்னா செய்யப்படு பொருளை முதன்மையாக வைத்து செய்வினையை மாத்துறது தான் செயபாட்டு பொருள். அதாவது முருகன் பாட்டு பாடினான், பாட்டு முருகனால் பாடப்பட்டது அப்படின்னு எழுதுனா செயபாட்டு வினை. ஸோ அப்போ இந்த ஒரு எக்ஸாம்பிளை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் அது கூட மற்ற அடுத்தடுத்த எடுத்துக்காட்டுகள் எல்லாத்தையும் கொண்டு வாங்க, முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த கேள்விக்கான பதில் வந்து ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி என்ன சொல்லிடுறோம்? பிறவினை தொடர். அப்போது அப்போது இதை எப்படி வந்து நம்ம பிறவினை தொடராக கொண்டு போகிறோம் அப்படின்னு இது பண்ணு. குடத்தை உருட்டினான். அப்போது நீங்கள் வந்து அதை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் வந்துட்டு சரியாக வந்துட்டு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். So okay done. So இப்போது பிறவினை தொடர்னு பதில் கொடுத்துட்றோம். இப்போ எடுத்த உடனே ஒரு ஒரு டவுட் வரலாம் இல்லையா? இப்போது குடத்தை உருட்டினான், பந்தை உருட்டினான் அப்படின்னா அது தன்வினையா பிறவினையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். நீங்கள் நிறைய கேள்விகள் படிக்கணும், படிச்சிங்கன்னா தான் அதை நல்லா கிளியராக புரிஞ்சிக்க முடியும். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, இப்போ முருகன் முருகன் கற்றான் அப்படின்னு வச்சுக்கோங்க. கற்றான் அப்படின்னா இது வந்து தன்வினை, படிக்கிறான். திருந்தினான் அப்படின்னு படிப்போம். இப்போ திருந்தினான் அப்படின்னா திருந்தினான் அப்படின்னா தன்வினை, திருந்தினான் அப்படின்னா தன்வினை. அதுவே திருத்தினான் அப்படின்னா பிறவினை. மற்றவருக்காக செய்தாலும் மற்றவரை வைத்து தன்னுடைய வேலையை செய்தாலும் அது வந்து பிறவினை. இப்போ அது போல் பந்து உருண்டது, பந்தை உருட்டினான், குடம் உருண்டது, குடத்தை உருட்டினான். ஸோ இது மாதிரி வந்து இது பண்ணிக்கிறது தான். முடிஞ்ச அளவுக்கு அதை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா இந்த மாதிரியான எடுத்துக்காட்டுகளை பிடிச்சி கவனமாக வந்து இது பிறவினை அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால தான் இந்த கேள்வியை நம்ம வைக்கிறோம். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் இந்த கேள்விகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது பண்ணிக்கலாம், சரியாக உள்வாங்கிக்கலாம். திரைப்படம் காட்டுவிக்கப்பட்டது எவ்வகை வாக்கியம்? பிறவினை, தன்வினை, செய்வினை, காரணவினை. எழுவாய் காரணமாக அமைந்தால் அது வந்து காரணவினை இல்லையா? சரி, ஓகே, இதற்கான பதில் பார்ப்போம். அப்போ என்ன சொல்கிறோம்? காரணவினை தொடர். திரைப்படம் காட்டுவிக்கப்பட்டது, திரைப்படம் காட்டுவிக்கப்பட்டது. சரி, அதுபோல் அடுத்தது செயபாட்டு வினை தொடரை சுட்டுக. செயபாட்டு வினை தொடர்னா செயபடு பொருள் முதன்மையாக இருக்கணும், அவ்வளோதான். அன்பரசியால் யோகாசனம் கற்பிக்கப்பட்டது, அன்பரசி யோகாசனம் கற்றால், அன்பரசி யோகாசனம் கற்பித்தால், அன்பரசி யோகாசனம் கற்கவில்லை. ஸோ இப்போ இதற்கான பதில் வந்து நம்ம என்ன கொடுத்துட்றோம்? ஆப்ஷன் ஏ, அன்பரசியால் யோகாசனம் கற்பிக்கப்பட்டது. இன்னும் சரியாக எப்படி எழுதலாம்? யோகாசனம் அன்பரசியால் கற்பிக்கப்பட்டது, அது மாதிரி வந்து எழுதலாம். அதுதான் வந்து செய்யப்படு பொருள். யோகாசனம் அன்பரசியால் கற்பிக்கப்பட்டது, இல்லைன்னா அன்பரசியால் ஆள் விகுதி மறைந்து வருது இல்லையா? அன்பரசியால் யோகாசனம் கற்பிக்கப்பட்டது அப்படின்னு அந்த ஆள் விகுதி வந்து வரணும். அது வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். யோகாசனம் அன்பரசியால் கற்பிக்கப்பட்டது, செயல்படு பொருள் முத முதன்மையாக வைத்து அதற்கப்புறம் எழுவாய், அதற்கடுத்ததில் வந்து அந்த கற்பிக்கப்பட்டது அதை கொண்டு வர்றது தான் அதற்கான பதில். கண்ணன் நேற்று வந்தான் வாக்கிய வகை காண்க. கண்ணன் நேற்று நேற்று வந்தான் பதில் என்ன சொல்லிடுறோம் அப்படின்ட்டுனா தன்வினை. கண்ணன் நேற்று வந்தான், அவ்வளோதான். இது வந்து நம்ம வந்து தன்வினைன்னு சொல்லிடுறோம். அதுபோல் விதியை மாற்றுவான் இறைவன், விதியை மாற்றுவான் இறைவன் என்ன பதில் சொல்கிறோம் அப்படின்ட்டுனா இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் டியை காணுமா? சரி, ஓகே, நீங்கள் வந்து செயபடு பொருள் அந்த மாதிரி எதுனா ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ இதற்கான பதில் வந்து என்னதுங்க? ஆப்ஷன் ஏ பிறவினை தொடர், விதியை மாற்றுவான் இறைவன், விதியை மாற்றுவான் இறைவன். சரி, ஓகே டன். அதுபோல் அடுத்தது மணி ஓடினான் வாக்கிய வகை. இது கொஞ்சம் ஈஸியான ஒரு இதுதான், முடிஞ்ச அளவுக்கு டக்குன்னு பதில் யோசிச்சு வச்சுக்கோங்க. இதற்கான ஆன்சர் என்ன சொல்லிடுறோம்? தன்வினை தொடர். அதுபோல் அடுத்தது வாத்து நீந்தியது, வாத்து நீந்தியது என்ன சொல்கிறோம்? காரணவினை, பிறவினை, செய்வினை, தன்வினை. ஸோ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா கிளியரான ஒரு கேள்வி இது. தன்வினை தொடர், வாத்து நீந்தியது. அனிதா அனிதா மாறுவாள், அனிதா மாறுவாள் வாக்கிய வகை காண்க. அப்போ அனிதா மாறுவாள் அப்படின்னா என்ன சொல்லிடுறோம்? பிறவினை தொடர். அனிதா மாறுவாள் அப்படின்னா பிறவினை தொடர். ஒரு டவுட் ஆகிற மாதிரி இருக்கா? அப்போ இந்த கேள்வி மாதிரி வேறு வினைகளை வச்சு இது பண்ணி பாருங்கள், படித்து பாருங்கள் திரும்ப திரும்ப. இப்போ முதல்ல படித்தோம்ல இந்த குடம் குடத்தை உருட்டினான் அப்படின்னு படித்தோம்ல, அதுபோல் வந்து நீங்கள் அடுத்தடுத்த கேள்விகள் இதே பேட்டர்னில் வச்சு படித்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். பரிதிமாற் கலைஞர் மதுரைக்கு அருகில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். எவ்வகை வாக்கியம்? செய்தி, வினா, உணர்ச்சி, கட்டளை. இப்போ இதில் செய்தி, உணர்ச்சி, கட்டளை மாதிரியான சொற்கள்ல பார்க்குறீங்க. ஸோ அப்போ இது என்னது? ஒரு செய்தி வாக்கியம். உணர்ச்சி, ஐயகோ அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு சொல் சொல்கிறது, அது வந்து கட்டளை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை இடுறது, அது மாதிரி இல்லாமல் ஒரு செய்தி வாக்கியமாக இருக்குது. அதுபோல் அடுத்து திருக்குறளை இயற்றியவர் யார்? எவ்வகை வாக்கியம்? கட்டளை, வினா, உணர்ச்சி, ஆப்ஷன் டி இருக்கா? வினா வாக்கியம் இங்கே என்ன இருக்குது? ரெண்டு முறை இருக்குது. ஆப்ஷன் பி ஆப்ஷன் டி ரெண்டுலையும் ஒன்றே கொடுத்துருக்கோம். சரி, ஓகே டன். இதற்கான பதில் வந்து ஆப்ஷன் டி வினா வாக்கியம்.
இங்கே வந்து நம்ம வந்து விடை வாக்கியம் இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு பேர், உணர்ச்சி வாக்கியம், உணர்ச்சி இருக்கா? அப்போ வந்து கட்டளை, கட்டளையும் இருக்குது இல்லையா? வேறு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து ஏதுமில்லை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. அதில் ஒன்று பதில் வந்து என்ன? வினா வாக்கியம். ஓகே, சரி, ஓகே, டன். சரி, இப்போ நம்ம அடுத்தது போவோம். கலை சொற்கள். கலை சொற்களில் வந்து கேள்வி எல்லாம் படிச்சிடுறேன். அப்புறம் அதற்கான தமிழ் சொல் என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்புறம் அதை வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்தது போகலாம். ஸோ கலை சொற்களில் ஃபஸ்ட்டு வந்து தாட், அதுக்கடுத்ததில் அண்டர்ஸ்டாண்டிங், அப்புறம் வேல்யூ, அதுக்கப்புறம் வேர்ஸ், அதுக்கடுத்ததில் வில்லிங், ஆக்ட், ஆக்ஷன், அப்ரோப்ரியேட்னஸ், அதுக்கடுத்ததில் கேட்டரோஸ்கோப், அப்புறம் cause and effect, cause and effect. சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இதற்கான பதில் பார்ப்போம். கலைச்சொல், கலைச்சொல்ல தாட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? எண்ணம். அதுபோல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா புரிந்து கொள்ளுதல், அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா புரிந்து கொள்ளுதல். வேல்யூ அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மதிப்பு. வேர்ஸ் அப்படின்னா செய்யுள், வேர்ஸ் அப்படின்னா செய்யுள். வில்லிங் அப்படின்னா முயற்சி கூறு. ஆக்ட் அப்படின்னா அங்கம். அதுபோல் ஆக்ஷன் அப்படின்னா செயல் அல்லது நடிப்பு. அப்ரோப்ரியேட்னஸ் அப்படின்னா பொருத்தப்பாடு. கேட்டரோஸ்கோப் அப்படின்னா விளைவு அல்லது முடிவு. காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னா காரண காரியம், காரண காரியம். இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக வந்து கவனிங்க. ஸோ கலைச்சொல் தாட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? எண்ணம். அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா புரிந்து கொள்ளுதல். வேல்யூ அப்படின்னா மதிப்பு. அதுபோல் வேர்ஸ் அப்படின்னா செய்யுள். வில்லிங் அப்படின்னா முயற்சி கூறு. ஆக்ட் அப்படின்னா அங்கம். ஆக்ஷன் அப்படின்னா செயல் அல்லது நடிப்பு. அப்ரோப்ரியேட்னஸ் அப்படின்னா பொருத்தப்பாடு. கெட்டரோஸ்கோப் அப்படின்னா விளைவு அல்லது முடிவு. அதுபோல் காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னா காரண காரியம், காரண காரியம். அதற்கு அடுத்ததுல பழமொழிக்கான பொருளறிதல், பழமொழிக்கான பொருளறிதல் அடுத்த டாபிக். இதை நான் ஆன்சர் கேள்விகளை வந்து மறைச்சி வைக்கல, அப்படியே தான் நம்ம டைரெக்டாக தான் படிக்க போகிறோம். அதனால் அதை அப்படியே சரியாக உள்வாங்கிக்கோங்க, படிச்சிடலாம். இளமையில் கல்வி சிலையில் எழுத்து இல்லையா, அதற்கான பொருள் இளமையில் கற்பது என்றும் நிலைத்திருக்கும். இளமையில் கல்வி சிலையில் எழுத்து எழுத்து அப்படிங்கிறது பழமொழி. பொருள் என்ன பார்க்குறோம்? இளமையில் கற்பது என்றும் நிலைத்திருக்கும். அதுபோல் இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை இல்லையா, திருப்தியற்ற மனம். அதுபோல் இட்டு கெட்டார் எவரும் இல்லை, இட்டு கெட்டார் எவரும் இல்லை, உதவி செய்து கெட்டுப்போனவர் எவரும் இல்லை. இளங்கன்று பயம் அறியாது இல்லையா, அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வாலிப துணிவு. அதுபோல் இறைத்த கிணறே ஊறும், இறையாத கிணறே நாறும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தர்மத்தின் பெருமை, தர்மத்தின் பெரும் பெருமை. பணம் பாதாளம் மட்டும் பாயும், அதில் என்ன சொல்கிறோம்? பணத்தின் வலிமை. அதுபோல் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா, தகுதிக்கு மேலே எண்ணாதே இல்லையா. இந்த பழமொழியெல்லாம் தூக்கி தூர போட வேண்டிய பழமொழி. என்னமோ சரி இருக்கேன்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்கிறாரு. ஊர்க்குருவி பருந்தாகுமான்லாம் வள்ளுவர் சொல்லலை. அதனால் எண்ணத்தை தூக்கி வந்து அந்த ஏணியை தூக்கி கூரை மேலே போடுங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து எண்ணம் மிகப்பெரியதாக இருக்கணும். அது ஊர்க்குருவி பருந்தாகுமா அதாகுமா இதாகுமான்னு சொல்லி இதெல்லாம் இது பண்ண தேவையில்லை. இதெல்லாம் பின்னால் வந்த யாரோ ஒருத்தன் வந்து சொல்லியிருக்கலாம். இல்லைனா இதற்கு வேறு பொருள் இருக்கலாம், நம்ம தெரியாமல் ஏதாவது ஒன்று படிச்சுட்டு இருக்கலாம். அதனால் கடந்து போயிடுங்க. தமிழாக இருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய சில பிழைகளை நீக்கி படிப்போம். தமிழுக்குள்ள சங்க இலக்கியங்களில் நிறைய அறநெறிகளும் அறிவியல் கருத்துக்களும் இருக்கும், அதை உள்வாங்கிக்கலாம். பின்னாட்களில் வர வர சில மூட நம்பிக்கைகளோ சில பொய்மைய பொய்யான கருத்துக்களோ ஏதாவது ஒன்று வந்து திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டுனா அதை ஃபில்ட்ரு பண்ணி அதை வந்து கழித்து நீக்கி பழையன, அதாவது தேவையற்ற அனாவசியமான அந்த கருத்துக்களை நீக்கி படிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, படிப்போம். சரி, ஓகே டன். இதுபோல் அடுத்தது உரியில் நெய் இருக்க ஊரெல்லாம் நெய்க்கு அலைவானேன், வேண்டியதை தன்னிடம் வைத்து கொண்டு ஏனையோரிடம் வேண்டல். அதுபோல் உடையவன் பாரா வேலை ஒரு முழம் கட்டை, உடையவன் பாரா வேலை ஒரு முழம் கட்டை, உரியவன் இல்லா கருமம் குறைவிடல். யார் வேலை செய்யணுமோ அவன்கிட்ட கொடுக்காமல் இருக்கிறது இல்லையா. அடுத்தது ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம், பிறர் குழப்பத்தில் மகிழ்வடைதல். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஏரியா தான். பொருள் படித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியாக இருக்க ஏரியாவில் தான் ரொம்ப கவனமாக படிக்கணும். ஈஸியாக மிஸ்டேக் பண்ணிடவும் வாய்ப்பு இருக்கும், அதனால் கவனம். அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஃபஸ்ட் என்ன படிக்கிறோம்? அங்கத்தினர், அங்க பிரதட்சணம், அங்கம், அங்க வஸ்திரம், அதுபோல் அங்க ஹீனம், அங்கா அங்காரகன், அங்காரகன், அங்கி, அக்னி, அங்கி, அதுக்கடுத்ததில் அக்னி, அப்புறம் மறுபடி அடுத்து அங்கி அங்கீகரணம், அங்கீகரணம், அதுக்கடுத்ததில் அரணம், அங்கீகரணம், அப்புறம் அரணம். சரி, ஓகே டன். இப்போ அங்கத்தினர், அதற்கு என்ன பதில் பார்க்கலாம். அங்கத்தினர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? உறுப்பினர். அங்க பிரதட்சணம் அப்படின்னா மெய் வளமரல். அதுபோல் அங்கம் அப்படின்னா உறுப்பு, உடம்பு, உறுப்பான்மை, உறுப்பான்மை. அங்க அங்க வஸ்திரம் அப்படின்னா மேலாடை, மெய்யுடை. அங்கீகணம், அங்கஹீனம், அங்கஹீனம் அப்படின்னா உறுப்பு குறைவு, உறுப்பு முடம், உறுப்பு கேடு. அதுபோல் அங்காரகன் அப்படின்னா செவ்வாய் அல்லது நெருப்பு, அங்காரகன், அங்காரகன். அதுபோல் அங்கி அப்படின்னா நெட்டுடை அல்லது நீளுடை. அக்னி அப்படின்னா நெருப்பு, தீ, கதிரவன். அங்கீகரணம், அங்கீகரணம் அப்படின்னா உடன்படுகை. அசுரன், அரக்கன், மாந்தன், அசுரன், அரக்கன், மாந்தன். அதுபோல் அடுத்தது அரணம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அரணம் அப்படின்னா மதில் அல்லது கவசம். அரணம் அப்படின்னா மதில் அல்லது கவசம். சரி, ஓகே டன். திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய கேள்வி பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட் வந்து வெறும் தோளால் மூடிய எலும்பு என வள்ளுவர் குறிப்பிடுவது எவற்றை? வெறும் தோளால் மூடிய எலும்பு வந்து அன்பு இல்லாதவர் உடல். அதுபோல் அடுத்து டேஷ் ஐ உடை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அதுபோல் அடுத்து அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததும் எது கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். அதுபோல் அடுத்து எல்லா பொருளுகள் எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவர் யார் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அன்பு இல்லாதவர். எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவார் எண்ணுவர் யார் என வள்ளுவர் கூறுகிறார், அன்பு இல்லாதவர். தம் உடல் பொருள் ஆவி அனைத்தும் பிறருக்கு என எண்ணுபவர் யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பு உடையவர். அதுபோல் அடுத்து உடலோடு உயிர் இணைந்து இருப்பதை போல வாழ்க்கை நெறியோடு இணைந்து இருக்க வேண்டியது எது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பு.
அதுபோல் டேஷ் விருப்பத்தை தரும், அனைவரிடமும் நட்பு கொள்ளும், பெருஞ்சிறப்பை தரும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பு. அன்பு விருப்பத்தை தரும், அனைவரிடமும் நட்பு கொள்ளும், பெரும் சிறப்பை தரும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அன்பினால் உண்டாகும் விருப்பம் டேஷை தருவதாக வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா நல்ல நட்பை தருவதாக வள்ளுவர் கூறுகிறார். உலகில் மகிழ்ச்சியாக வாழ்வார் என வள்ளுவர் யாரை கூறுகிறார் அப்படின்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர்கள். அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர்கள். வீரத்திற்கு துணை என வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பு. இது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு பிடித்த ஒரு குறள் இது. அதாவது அறத்திற்கே அன்பு சார் என்பர் அறிவில்லார் மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு சொல்லியிருப்பார். அது வீரம் எப்போ வரும் அப்படின்னா தான் அன்பு கொண்டு இருக்கக்கூடிய பொருள்களுக்கு உயிர்களுக்கு நேரக்கூடிய அந்த தீங்குல வெளிப்படுறது தான் மரம், வீரம். அப்போது அறத்திற்கு மட்டுமே அன்பு இல்லை, மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு எழுதியிருப்பார். அது அது ஒரு அருமையான ஒரு ஒரு விஷயமா இருக்கும். அந்த அவர் சொல்கிற அந்த எடுத்துக்காட்டுகள்லேயே இது மிக அருமையானதாக இருக்கும். சரி, ஓகே டன். சரி, இப்போ இதில் வந்து நம்ம இன்னொரு முறை இந்த கேள்வியெல்லாம் படிச்சிடலாம். வெறும் தோலால் மூடிய எலும்பு என வள்ளுவர் குறிப்பிடுவது எதனை அப்படின்னா அன்பு இல்லாதவர் உடல். அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததும் அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவர் யார் என வள்ளுவர் கூறுகிறார்? அன்பு இல்லாதவர். தம் உடல் பொருள் ஆவி அனைத்தும் பிறருக்கு என எண்ணுபவர் யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பு உடையவர். அதுபோல் உடலோடு உயிர் இணைந்து இருப்பதை போல வாழ்க்கை நெறியோடு இணைந்து இருக்க வேண்டியது எது? அன்பு என வள்ளுவர் கூறுகிறார். அன்பின் அன்பு விருப்பத்தை தரும், அனைவரிடமும் நட்பு கொள்ளும், பெரும் சிறப்பை தரும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அன்பின் அன்பினால் உண்டாகும் விருப்பம் நல்ல நட்பை தருவதாக நல்ல நட்பை தருவதாக வள்ளுவர் கூறுகிறார். உலகில் மகிழ்ச்சியாக வாழ்வார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர்கள். போல வீரத்திற்கு துணை என வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பு. சரி, ஓகே டன். ஸோ இன்னைக்கான எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ தொடர்ந்து வந்து தினம் தினம் ப்ராப்பராக வந்து காலையில் வந்து அந்த அந்த கேள்விகளை ப்ராப்பராக முடிச்சிருங்க. நம்ம எப்போதும் சொல்கிறது தான், consistency is the rarest of all the ஹேபிட்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே மிக மிக கடினமானது வந்து அந்த தொடர்ச்சியான உழைப்பு, அது மிக கடினம். அதனால நீங்கள் வந்து தொடர்ந்து இப்போ அந்த முதல் நாள்லேருந்து தொடர்ந்து வந்து அதை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, இந்த வீடியோ எல்லாம் முடிச்சு வச்சுருக்கீங்கன்னா வெரி குட். இல்லை மிடில் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்றனால இங்கேருந்து நீங்கள் வந்து அதை வந்து அதை வந்து ப்ராப்பராக வந்து அந்த வேலையை செய்யுங்க, ப்ராப்பராக வந்து முடித்து வச்சுக்கோங்க, கவனமாக படிங்க, ரொம்ப ரொம்ப கவனம், ரொம்ப கவனமாக வந்து படிங்க. இந்த நாளில் எவ்வளோ அதிகமாக உங்களால் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ அதிகமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அதிகமாக வந்து இந்த நாளை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி இன்னும் ஒரு அடி நெருங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு மிக அதிகமான அளவு பயன்படுத்திக்கோங்க. And keep supporting us. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.